வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் மேலகிருஷ்ணம்புதூர், உங்களுக்கு ஆத்திக்காட்டு விலை. இதில் வந்துட்டு உங்களுக்கு ரோட் சைடு ஒரு 8.75 சென்ட்டு, உங்களுக்கு ரெண்டு சைடு பாதையோட, உங்களுக்கு கிழக்க வந்துட்டு ரோடு, தெற்க வந்துட்டு 23 அடி பாதை, பெரிய பாதை. உங்களுக்கு அந்த தெரு, அந்த ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட்லேயே வந்து நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஏரியா, டெவலப்பிங் ஏரியா. இந்த நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து சரௌண்டிங்ஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிளாட்டுகள், லேஅவுட்டுகள் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ இந்த ஏரியாவில் வந்துட்டு உங்களுக்கு வித்தின் 3 மந்த் உங்களுக்கு ப்ரைஸ் வந்துட்டு இன்னும் ஹைக் ஆகும். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஏரியா வந்துட்டு எல்லாமே டெவலப்பிங் ஏரியா. வீடுகள் வந்து நிறைய இப்போ தான் வந்துட்டு இருக்கு ஒன் பை ஒன்னாட்டு. ஸோ இப்போ அவங்க ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து ரீசனபிளான ப்ரைஸு. ஓனர் வந்து வெளியில் இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு 3-4 இயர்ஸுக்கு முன்னாடி வந்து இதை வாங்கினது. ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு பார்க்கக்கூடியவங்களுக்கும் இது சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு பக்கத்துலலாம் வந்து நிறைய லேஅவுட்டு புதுசாக வரையினால உங்களுக்கு வந்து வீடுகள் வர ஆரம்பிக்கும் போது வந்து நல்ல ரேட்டு வந்து கொஞ்சம் கூட போகும். இது வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு வீடு இதில் அழகாக போடலாம். உங்களுக்கு 23 அடி பாதை இருக்கிறதுனால சூப்பராட்டு ரெண்டு வீடு போடலாம். பழைய அப்ரூவ்டு பிளாட்டு தான். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இது ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 4.9 lakhs per cent, 4,90,000 சென்ட்டுக்கு கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸு உங்களுக்கு. உங்களுக்கு இந்த லேண்டை பார்க்கணும் அப்படின்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் வந்து இதை மிஸ் பண்ணாதுங்க, வந்து பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.